ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை தேவையானவங்க யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜோதிட நண்பர்களுக்கும், அதாவது கைரேகை கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் நம்ம கையை பார்த்தோன்னா பலன் காண்பது எளிமையாக எப்படி என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 40. புத்தி ரேகையின் செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கும், அதாவது வாழ்வில் உயர்வை அடைவாரா தாழ்வை அடைவாரா அப்படிங்கிறது புத்தி ரேகையினுடைய செயல்பாடுகள்ல இருக்கு. முதல்ல எடுத்த உடனே நம்ம கையினுடைய அமைப்பை பார்க்க போகிறோம். கை எவ்வாறு இருக்கிறது, கை நல்லா இருக்கா, மென்மையா இருக்கா, கரடுமுரடா இருக்கா, நடுத்தரமா இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கப்புறமா அந்த மேடுகள், எத்தனை மேடுகள் நன்றாக இருக்கிறது என்கிறத பார்க்கணும். நம்ம ஆயுள் ரேகை எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அதுக்கப்புறமா புத்தி ரேகை எந்த செயல்பாடில், அதாவது அறிவை பயன்படுத்தி வாழ்வில் முன்னுக்கு வருவாரா, புத்தியை பயன்படுத்தி முன்னுக்கு வருவாரா. அறிவு என்பது நீங்கள் படித்த படிப்பின்படி வாழ்வியலை புரிந்து கொண்டு வாழ்வில் முன்னுக்கு வருவீர்களா, தற்சமயம் என்ன செய்ய வேண்டும் என்று உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் முன்னுக்கு வருவீர்களா, இல்ல மனம் எவ்வாறு செயல்படும், மனம், புத்தி, அறிவு இது எல்லாம் சேர்ந்துதான் புத்தி ரேகை. இந்த புத்தி ரேகை அதாவது மனசையும் குறிக்கும். இந்த புத்தி ரேகையில் ஏதாவது பிரச்சனை வந்தால் மனம் பாதிக்கப்படும், மெயினாக மனசு பாதிக்கப்படும். புத்தி பாதிக்கப்பட்டுச்சுன்னா எல்லாமே பாதிக்கப்படும். உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை. நம்ம போர்டுக்கு வந்துடுவோம் வாங்க. இப்ப இது ஒரு கைரேகை அமைப்பு, நம்ம எடுத்துக்காட்டுக்கு எடுத்துப்போம். இந்த கைரேகை அமைப்புல புத்தி ரேகை முதல்ல கை மென்மையா இருக்கா, நல்ல கை நல்ல சாஃப்டா மென்மையா இருக்கா, பெருவிரல் நல்லா இருக்கா, இந்த விரல்கள்லாம் நீளமா இருக்கா அப்படின்னா பலன் வேறுபடும். இல்லை குட்டையா, ஒரு மாதிரி கட்டையா, ஒரு மாதிரி கருப்பா, இது ஒரு மாதிரி கரடு முரடா, ஒரு மாதிரி பந்து மாதிரி இருந்ததுன்னா பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். கை நல்லா இருக்கு சார், பெருவிரல் நல்லா இருக்கு, கை நீளமா இருக்கு, மென்மையா இருக்கு, புத்தி ரேகையும் கரெக்டா இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இதே அமைப்புல இருக்கு. சிறந்த புத்தி, புத்தி நல்லா இருக்கு, புத்தியின் மூலமாக கண்டிப்பாக வாழ்வில் உயர்வார். மேடுகளும் நல்லா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்க, இத்தனையும் பார்க்கணும். உடனே புத்தி ரேகை நல்லா இருக்கு வாழ்க்கையில உயர்ந்துருவாருன்னு சொல்லக்கூடாது. மேடுகள், எல்லா மேடுகளும் முடிஞ்ச அளவு நல்லா இருந்து கெட்டு போகாம நல்லா உயர்வா இருந்து இந்த புத்தி ரேகையும் இவ்வாறு இருந்தால் புத்தி பலமாக உள்ளது, புத்தியை கொண்டு நன்றாக இருப்பார், மனம் சிறப்பாக இருக்கிறது. இந்த புத்தி ரேகையில வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி இருந்ததுன்னா, வெட்டுன்னா உங்களுக்கு தெரியும், விடுபட்டு இருப்பது. இந்த புத்தி ரேகை இப்படி விடுபட்டு, இது வெட்டு இந்த இடத்துல இல்லை, இது மாதிரி ரேகை வந்து வெட்டுறது, இந்த இடத்துல தீவு வர்றது, தீவுன்னா தெரியும், வெட்டு துண்டு தீவு இந்த மாதிரி வரும் வயதில் கண்டிப்பாக மனம் பாதிக்கப்படும், மனநோய் வரும். அதற்கு என்ன காரணம் என்று பார்க்க வேண்டும். அதாவது மன்மத மேட்டில் பிரச்சனையா, இல்ல அந்த விதி ரேகையில பணத்தை வர்றதுல பிரச்சனையா, புகழ்ல பிரச்சனையா, எங்கு பிரச்சனையோ அங்கு வந்து தவறுதல் நடந்திருக்கும். கையை பார்க்கணும், பார்த்த ஒரு நொடியிலே கண்டுபிடிச்சிடலாம், எளிமையாக கண்டுபிடித்தரலாம். புத்தி ரேகையை வைத்து வாழ்வில் இவர் உயர்வார், உயர மாட்டார், வாழ்வில் நடுத்தரமாக தான் இருப்பார், இல்லை கற்பனையில வாழ்வாரா, இல்லை பணம் சம்பாதித்து செல்வந்தர் ஆகி விடுவாராங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நம்ம கை ரேகை பாருங்க, இந்த புத்தி ரேகை லைட்டா சந்திரன் பக்கம் இப்படி வளைஞ்சிருக்கு சார். சந்திரன் பக்கம் லைட்டா வளைஞ்சதுன்னா கற்பனை, கதை, கவிதை சம்பந்தமாக தாய் மேல் தாய்ப்பாசம் அதிகமாக இருக்கும் அவருக்கு. சந்திரன் தாய் இல்லையா, தாய்ப்பாசம் அதிகமாக இருக்கும், தாய் மேல் அன்பு அதிகமாக இருக்கும் என்று சொல்லலாம். கற்பனை வயத்திலே மிதப்பார், கற்பனை சார்ந்த துறையிலே சாதிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புத்தி ரேகை சந்திரமேட்டுக்கே போகுது சார், சந்திரமேட்டுக்கே இப்படி இறங்கிருச்சு, இல்லைன்னா கொஞ்சம் இது இப்படி இப்படி கூட வரலாம். வரும்போது சந்திரமேட்டுக்கு வந்துச்சுன்னா புத்தி கற்பனையில் மிதப்பார்கள். அதாவது கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை இது சார்ந்த விஷயங்களில் மேடு நல்லா இருந்து, பெருவிரல் நல்லா இருந்து, விரல் நீளமா இருந்து இந்த ரேகை இப்படி இருந்ததுன்னா மித்த ரேகைகளும் பார்க்கணும். இது மாதிரி இந்த ரேகை வரும் பொழுது கற்பனை துறை சார்ந்தவர்கள் வெற்றி பெறுவார்கள். கதை ஆசிரியர், கவிதை, கட்டுரை, கற்பனை, சினிமா துறையில் வெற்றி, இந்த மாதிரி லெவலுக்கு இருக்கிறவங்க வெற்றி அடைவார்கள். கதை எழுதுபவர்கள், புத்தகம் எழுதுபவர்கள், இவர்களெல்லாம் வெற்றி பெறுவார்கள் சொல்லலாம். மித்த துறையில் இருப்பவர்களுக்கு மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா மனக்காரகன் சந்திரன் இல்லையா? இந்த புத்தியும் மனமும், இந்த புத்தி ரேகையும் மனத்துக்கு சம்பந்தப்பட்டது, அறிவுக்கு சம்பந்தப்பட்டது, புத்திக்கு சம்பந்தப்பட்டது. புத்தி மனம் இந்த சந்திரனோட சேரும் பொழுது மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சுக்கணும்.
அப்படியே விட்டுட்டோம்னா என்ன ஆகும்? வாழ்க்கை பாதிக்கப்படும், தாழ்ந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கதை, கவிதை, கட்டுரை, கற்பனை என்பது கற்பனை அதிகமாகும். கற்பனை சார்ந்த தொழில்களை நல்ல டாப் லெவலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த புத்தி ரேகை இப்படி லைட்டா புதன் மேட்டு பக்கம் இப்படி சாஞ்சிருக்கு சார். புதன் மேட்டு பக்கம் இப்படி திரும்பி இருக்கு. பணத்தை விரும்புவார்கள், பணத்தை அடைவார்கள், அதற்கு முயற்சி செய்வார்கள், வாழ்வில் வெற்றி பெறுவார்கள். கை நல்லா இருந்து சாப்பிட்டா இருந்து மென்மையா இருந்தா புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் பணத்தை சம்பாதிப்பார்கள். இல்ல கை கரடு முரடா இருக்கு சார், உழைச்சி சம்பாதிப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஈஸியா சொல்லித்தரேன். ஒரு சில பேருக்கு கை காப்பு காய்ச்சிருக்கும், கை கொஞ்சம் லைட்டா கருமை கலந்துருக்கும், ஒரு நடுத்தரமான கை அமைப்பா இருக்கும், பார்த்தா கும்முன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது இவர்கள் உடல் உழைப்பை பயன்படுத்தி வாழ்வில் முன்னுக்கு வருவார்கள். இவங்களுக்கு பார்த்தோம்னா சுக்கரமேடு, சந்திரமேடு, சவாமேடு தான் உயர்வா இருக்கும். மிச்ச மேடெல்லாம் டம்மியா இருக்கும். இந்த சுக்கரமேடு உயர்வா இருக்கும் போது இந்த மேலே வந்து இப்படி திரும்பி இருக்குன்னு வச்சுங்க, பணம் சம்பாதிக்க உடல் உழைப்பை பயன்படுத்துவார்கள். வாழ்க்கையில் சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ஒரு கையை பார்த்த உடனே டக்குன்னு முடிவு பண்றதுக்கு சுக்கரமேடு அதிகமா இருக்கு சார், அளவுக்கு அதிகமா இருக்கு. அவர்கள் சின்ன வயசுல, அதாவது 17, 18ல இருந்து அவங்களுடைய வாழ்க்கை பூரா லைஃபை என்ஜாய் பண்ணணும். நல்ல சிறந்த வீடு, மனைவி, மக்கள், சந்தோஷத்திற்காக வேண்டி எதை வேண்டுமென்றாலும் இழப்பார்கள். சுக்கிரன் வந்து உயரணும், வாழ்க்கையில் உயரணும்னு நினைக்க மாட்டார். பணம் சம்பாதிக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். சந்தோஷம் ஆசை சம்பந்தப்பட்டது. இன்னும் சொல்ல போனா அதுல ஒரு சுக்கிரன் என்பது எதிர்பாலினத்தின் மேல் அதிகமான கவர்ச்சி, அவர்களுக்காண்டி செலவு செய்வாங்கிறத ஈஸியா நல்லா புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி செலவு செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். இல்ல மேடுகள்லாம் நல்லா இருக்கு சார், ரேகையும் நல்லா இருக்கு. இந்த புத்தி ரேகை போயிட்டு இப்படி இருதய ரேகை டச் பண்ணுது. இருதய ரேகை டச் பண்ணும்போது என்ன ஆகும்? இவர்கள் தான் பணம் சம்பாதிப்பதற்காண்டி, நல்லா நோட் பண்ணிங்க, பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி தவறு செய்து, கொலை செய்து, சிறையில் மாட்டி துன்பம் அனுபவிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. புத்தி ரேகை இந்த மாதிரி போயிட்டு இருதய ரேகை டச் பண்ணி போயிருச்சுன்னா அவர்கள் சிறை செல்ல நேரும். எதற்காண்டி? பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டி. ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு மிகப்பெரிய டாக்டராக இருந்திருக்காரு. அவர் வந்து அவர்கிட்ட வர பேஷண்ட்டுக்கெல்லாம் இன்சூரன்ஸ் நிறைய பண்ணியிருக்காரு. பண்ணி அவங்களெல்லாம் வேலை முடிச்சிட்டார், சாவடிச்சிட்டார், எதையோ பண்ணி கொலை பண்ணி அந்த இன்சூரன்ஸ் பணத்தை இவர் வாங்கிட்டார். அவர் வந்து சிறை சென்று ரொம்ப நாள் உயிரோட இருந்து அதற்கு அப்புறமாக இறந்திருக்கிறார். இது உண்மையா நடந்த கதை. இது வந்து நிறைய விஷயம் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறதா நம்ம கைரேகை அமைப்பு. இந்த மாதிரி ரேகை போகுதான்னு பாருங்க. போச்சுன்னா என்ன பண்ணணும்? கொலை செய்கிற எண்ணம் வரும், பணம் சம்பாதிக்கிறது எண்ணம் வேணா பண்றது.
அதாவது பொய் சொல்றது, பித்தலாட்டம் பண்றது, திருடுறது, கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா எண்ணங்களும் தோன்றும். தவறான எண்ணங்கள் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதை மாற்ற முயற்சி செய்ய வேண்டும். முயற்சி மட்டும்தான் செய்ய முடியும். முடிவு வந்து பிரபஞ்ச கையில உள்ளது. நம்மளுடைய விதி, நம்மளுடைய கர்மா, அதன்படிதான் நம்ம கைரேகை ஓடுகிறது. இந்த மாதிரி ரேகை போயிட்டு புதன் மேட்டை டச் பண்ணியோ இல்லை புதன் மேட்டுக்கோ இப்படி போயிடுச்சுன்னா அந்த வயதில் உங்களுக்கு கண்டிப்பாக மரணம், அதாவது மரணத்துக்கு நிகரான கண்டம், அதனா சிறை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வந்து உங்களை துன்பப்படுத்தும், துன்பத்தில் ஆழ்வீர்கள் அப்படிங்கிறத நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த புத்தி ரேகையை வச்சு ஒரு வாழ்வில் ஒரு மனிதன் உயர்வானா தாழ்ந்து விடுவானாங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த புத்தி ரேகை ரொம்ப சின்னதாக இருக்கு சார். புத்தி ரேகை இப்படி சின்னதாக இருக்கு. அது சுக்கிரன் பகவான் நல்லா உயர்வா இருக்கு. சுக்கிரன் உயர்வா இருக்கு, அந்த புத்தி ரேகை சின்னதாக இருக்கு. அப்ப புத்தி வேலை செய்யாது. புத்தி வேலை செய்யும் என்பது சுக்கிர பகவான் என்பவர் சுக்கிரன் வேலையை ஆரம்பிச்சிருவார். அவர் வந்து ஆசை இல்லையா, ஆசை, காதல், காமம், அதாவது கண்ணே தெரியாது, காமம் கண்ணு தெரியாது, உறவு முறை தெரியாது. அவர் சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்பார். யாரை பத்தியும் கவலைப்படணும், அண்ணன், தம்பி, மாமன், மச்சான், புருஷன், பொண்டாட்டி, யாரை பத்தியும் கவலைப்பட மாட்டாங்க. அவன் பாட்டு ஜாலி, எங்க வேணாலும் இந்த மிருகங்கள் உடல் உறவு செய்வது போல சந்தோஷமாக இருப்பார்கள். யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அவருடைய வேலை எல்லாமே புத்தி சின்னதாயிடுச்சு. வாழ்க்கையில எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்க சந்தோஷமா இருக்கணும், நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நல்ல வீடு வேணும், சொத்து வேணும், சுகம் வேணும், மனைவிகள் வேண்டும். அதாவது கணவனா இருந்தால், அதாவது ஆணா இருந்தால் பெண் வேண்டும், பெண்ணா இருந்தால் ஆண்கள் பல தொடர்பு கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.